Hi friends, welcome back our channel. ஒரு மகிழ்ச்சி செய்தி, தஞ்சாவூர் காரைக்கால் விரைவில் இரட்டை ரயில் பாதை ஆக போகிறது. இப்போ என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, டிபிஆர்னு சொல்லுவாங்க, அதாவது டீட்டெயில்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் தயார் நிலையில் இருக்கிறது. இது வந்து ரயில்வேயிடம் சமர்ப்பிருக்காரு. அதுக்கான பணிகள் இப்போ நடந்துகிட்ருக்கு. இது வந்து வர டிசம்பர் மாதம் ரயில்வே வாரியத்துக்கு சப்மிட் பண்ணுவாங்க. பண்ண பிறகு ரயில்வே வாரியம் இது டீட்டெயில்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்னால் உங்களுக்கு ஒன்றும் இல்லை, இப்போ எவ்வளோ பாலங்கள் இருக்குது, எத்தனை ஸ்டேஷன் இருக்குது, இதெல்லாம் கணக்கு எவ்வளோ டோட்டல் டிஸ்டன்ஸு, இதெல்லாமே கணக்கு பண்ணி ரயில்வே போர்டு கிட்டக்க சப்மிட் பண்ணுவாங்க. பண்ணோன்னே ரயில்வே போர்டு இதை பார்த்து இதுக்கான ஒப்புதல் வர பட்ஜெட்டில் அறிவிப்பு வரும். ஸோ அப்போ இது ஒரு டிஸ்டன்ஸ், தஞ்சாவூர் காரைக்காலோட டிஸ்டன்ஸ் பார்த்திங்கன்னா 96 கிலோமீட்டர் தான். அதனால் இந்த ப்ராஜெக்ட்டு, ஏன்னா இப்போ சரக்கு போக்குவரத்து 100% மேலே இயங்கிட்டுருக்கு. நீங்கள் ஒன்றே கேட்கலாம், பயணிகள் ரயில் சேவை இல்லைன்னு. தெற்கு ரயில்வே பொறுத்த வரைக்கும், தெற்கு ரயில்வேல ரயில்வே பொறுத்த வரைக்கும் அதிகமாக சரக்கு போக்குவரத்து வந்தாலே இரட்டை ரயில் பாதை வருவது உறுதியாகிவிடும். ஸோ அதுதான் அவங்களோட ஃபோக்கஸ் ஒன்லி ஃபார் குமுதா. அதாவது என்ன சொல்கிறேன்னா, குட்ஸு மட்டும்தான் அவங்க ஃபோக்கஸாக இருக்குது. ஏன்னா அதில் தான் ரெவன்யூ வருது. பயணிகள் போக்குவரத்து 100% இயங்குறது, அதெல்லாம் அவங்களுக்கு கவலையே இல்லை. குட்ஸு 100 ப்ளஸ், அதாவது 100% மேலே இயங்கினாலே அந்த பாதை இரட்டை ரயில் பாதை வரும் என்பது தான் அர்த்தம். இப்போ ஒன்று நீங்கள் கேட்கலாம், திருச்சி கரூர் பாதை என்ன ஆச்சுன்னு. அது பக்கத்துலேயே உங்களுக்கு ரோடு, சில விஷயங்கள் கன்ஜஷன் இருக்கிறதுனால தான் அந்த பாதையை அப்படியே ஹோல்ட் பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கும் விரைவில் வேறு ஏதோ ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக வரும். ஸோ இப்போ வந்து தஞ்சாவூர் காரைக்கால் இறுதிக்கட்ட பணிகள் நடந்துகிட்ருக்கு. விரைவில் இரட்டை ரயில் பாதை அறிவிப்பு வரும். அது எத்தனை வருஷத்தில் இயக்குவாங்க, அதுதான் ரயில்வே தான் முடிவு பண்ணணும். ஏன்னா சரக்கு போக்குவரத்தை 100% தாண்டி விட்டாலே கண்டிப்பாக அந்த பாதை இரட்டை ரயில் பாதை ஆவது உறுதியாகிடும். இப்போ உங்களோட கேள்வி, அடுத்த கேள்வி என்னென்னா, மெயின் லைன் பாதை என்ன ஆச்சுன்னு. மெயின் லைன் பாதை இப்போ என்னென்னா ஃபைனல் சர்வேயில் தான் நிற்கிது. இதனால அன்றைக்கே சொன்னேன் உங்கள்கிட்ட, அது நம்ம அரசியல் பிரதிநிதிகள் அழுத்தம் கொடுத்தால்தான் அது கொஞ்சம் வேகமாக மூவ் ஆகும். ஏன்னா இப்போ டெல்லியில தான் நடந்துகிட்ருக்கு. இப்போ ஃபைனல் சர்வேக்கு அப்புறமா தான் டிபிஆர் நடக்கும், டீட்டெயில்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் நடக்கும். இது நடந்து நான் தனி காணொலி பண்ணுறேன், இது சும்மா உங்களுக்கு ஜென்ரலாக சொல்கிறேன். இது முடிஞ்ச பிறகு தான் ரயில்வே வாரியத்தை சப்மிட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ரயில்வே போர்டு அப்ரூவல் கொடுக்கும். இதெல்லாம் இந்த நிதியாண்டில் நடக்குமான்னு என்று கேட்டிங்கன்னா, அழுத்தம் கொடுத்தால் நடக்கும், இல்லை என்றால் இந்த வருஷம் இல்லைன்னா அடுத்த வருஷம். ஸோ மகாமகம் முன்னாடி முடியுமா என்பதை அப்புறமா தான் சொல்ல முடியும். ஸோ இப்போது தஞ்சாவூர் காரைக்கால் கிட்டத்தட்ட 96 கிலோமீட்டர் இறுதி கட்ட பணிகள் நடந்துகிட்ருக்கு. விரைவில் இந்த பட்ஜெட்டில் அறிவிப்பு வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ டிபிஆர் இப்போ நடந்துகிட்ருக்கு. அவங்க டிசம்பர் மாதத்துக்குள்ளே இந்த டிபிஆர் இந்த டோட்டல் காஸ்ட் எல்லாமே அவங்க முடித்து ரயில்வே போர்டுக்கிட்ட கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் ஃபினான்ஸ் மினிஸ்டர் இந்த தஞ்சாவூர் காரைக்கால்கான ஃபண்ட்ஸ் எவ்வளோ ஒதுக்குறாங்க இது எல்லாமே அந்த பட்ஜெட்டில் தெரியும். ஸோ இதுதான் ஒரு மகிழ்ச்சிகரமான விஷயத்தோட உங்ககிட்ட பகிர்ந்து கொள்கிறேன். நான் அடுத்த காணொலியில் மெயின்லைனை பற்றி நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இந்த காணொலியை பற்றி என்ன நினைக்கிறீங்க மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். காணொலி பிடிச்சி நான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களை அடுத்த ஒரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.